அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. ஒரு குடும்பத்தில் என்றைக்குமே சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல ஒரு நிம்மதி, பணவரவு எல்லாமே இருந்துட்டால் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிடுங்க. அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை தரக்கூடிய நம்முடைய வீடு என்றைக்குமே ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கணும். நம்முடைய குழந்தைகளுக்கு, கணவருக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்தவித நெகட்டிவ்ஸ், அதாவது கண் திருஷ்டி, பொறாமை, இது மாதிரி எதுவுமே ஆகக்கூடாது. குடும்பம் நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு விஷயம்தான். உங்கள் வீட்டில் இந்த ஒரு மூணு இடத்துல மட்டும் கிராம்பை மட்டும் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக பல அதிசயங்கள் நடக்கும். குறிப்பாக நல்ல ஒரு பணப்புழக்கம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், கண் திருஷ்டி, பொறாமை குணங்கள், கெட்ட விஷயங்கள், அந்த நெகட்டிவ்ஸ் இது எல்லாமே போய் நம்முடைய குடும்பமானது வறுமை நிலைமை எல்லாம் மாறி நல்லபடியாக ஒரு பணவரவு, வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும். நல்ல வந்து பெரிய அளவில் செல்வமானது சேரத் தொடங்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பரிகாரம் தான். நீங்கள் இந்த பதிவு என்னைக்கு பார்த்தாலும் சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நீங்கள் இந்த பதிவு எப்போ பார்த்தாலும் சரி, அடுத்த மாதம் ஆகட்டும், நிறைய பேர் கொஞ்சம் ரொம்ப லேட்டாக பார்ப்பாங்க, எப்போ பார்த்தாலுமே பார்த்த உடனே இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் இருக்கக்கூடிய கிராம்பு எடுத்து நம்ம சொல்லுகின்ற மூணு இடத்துல மட்டும் நீங்கள் அப்படி வச்சுட்டாலே போதும், கண்டிப்பாக பல நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே வீட்டுக்கு வரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு செலவும் கூட இல்லாத எளிமையான தாந்திரிக பரிகார முறை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வீடுகளிலும் குறிப்பாக சமையல் அறையில் இந்த கிராம்பு இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா நம்முடைய சமையலில் வந்து கிராம்பு வந்து நம்ம அதிக அளவில் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதனுடைய வாசமே வந்து நம்ம எந்த ஒரு பொருள் பண்ணாலுமே நமக்கு அதனுடைய டேஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த நறுமணமானது நமக்கு அப்படியே இந்த வீடு ஃபுல்லாக அப்படியே வந்து பரவ ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த கிராம்புக்கு நிறைய தாந்திரிக குணங்கள் இருக்குது. இந்த கிராம்பு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், அந்த கெட்டதான இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் சொன்னப்போ நம்ம நீங்கள் நிறைய பேர் வந்து வேறு ஏதாவது தா மாந்திரிகம் அது மாதிரி நீங்கள் நினச்சிருக்கக்கூடாது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொறாமை குணங்களாக இருக்கட்டும், வேறு கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஒரு அசதி, டயர்ட்னஸ்ஸு, நல்லா இருப்பாங்க நம்முடைய வீட்டு ஆளுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். வெளியில் வந்து நம்முடைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வெளி போயிட்டு வெளியில் வருவாங்க, ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டு வருவாங்க, நம்மளே வந்து வெளியில் எங்கேயாவது போயிட்டு வருவோம். போயிட்டு வந்தோன்னே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை டயர்ட்னஸாக இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி ஆயிரும், நம்முடைய சுபாவங்களே அப்படி மாற ஆரம்பிக்கும், நெகட்டிவ்ஸாக இருக்கும். ஏன்னா வெளியில் இருக்க இருக்கக்கூடிய அந்த கெட்ட எனர்ஜியெல்லாம் நம்ம வீட்டுக்கும் சேர்த்து கொண்டு வரோம். அப்படி அப் அப்போ என்னாகும், நம்முடைய வீட்டோட சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக அந்த கெட்ட எனர்ஜி, கெட்ட வைப்ரேஷன் பரவ ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு தாங்க. அதனால தான் இந்த ஒரே ஒரு கிராம்பு போதும். கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவ்ஸ் அந்த டை இதை எல்லாத்தையுமே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா துருஷ சக்திகளை எல்லாத்தையுமே நம்ம வீட்டை விட்டு ஒழித்து நமக்கு நல்ல ஒரு தெய்வீக சக்தி. ஏன்னா கிராம்புக்கு ஆன்மீகத்தில் நிறைய ஒரு தனி இடமே இருக்குது. நம்ம வந்து அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமையில் கிராம்புல வந்து கட்டி நூற்றி எட்டு கிராம்பை வந்து கோத்துட்டோ இல்லை கட்டிட்டோ மாலை மாதிரி போட சொல்லுவாங்க. கோவிலுக்காக இருக்கட்டும் வீட்டுக்காக இருக்கட்டும். அது மாதிரி நம்ம செஞ்சோன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பணவசியம் ஏற்படும்ங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா கிராம்பு மாலை சுவாமிக்கு சாத்துறதுங்கிறது நமக்கு அதீத ஒரு பணவரவு, ஒரு செல்வ செழிப்பு வந்து கண்டிப்பாக நமக்கு தேடி வரும்ன்றிருக்கு. ஏன்னா கிராம்புங்கிறது மகாலட்சுமிக்கு மட்டும் கிடையாது, சகல க தெய்வங்களுக்கும், பெருமாளுக்காக இருக்கட்டும் பிள்ளையாருக்காக இருக்கட்டும், எல்லா ஆன்மீக பரிகாரங்களுக்கும் நம்ம கிராம்பு உபயோகப்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிராம்பை நம்முடைய வீட்டில் நம்ம இது மாதிரியான இடத்துல வைக்கிறப்ப நிச்சயமாக நம்ம வீட்டுக்கே தெரியாத ஒரு கண் திருஷ்டிகள், நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத தேவையில்லாமல் கொண்டு வரக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் இது எல்லாமே ரிமூவ் பண்ணி நம்ம வீட்டுக்கு எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கணும் ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இன்றைக்கி வந்து ஒரு மூணு இடத்துல வந்து நம்ம வைக்க சொல்கிறோம். அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல் இடம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச இடம். இப்போ பெரிய வீடாக இருந்ததுன்னா உங்களுக்கு வராண்டா இருக்கும். அப்படி வராண்டா இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வீட்டு சின்ன வீடாக இருந்ததுன்னா ஹால் இருக்கும். அப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே எந்த இடமாக வேணாலும் இருக்கலாம், வராண்டா இருக்கலாம், ஹாலாக இருக்கட்டும். அந்த இடத்துல ஒரு சின்னதான ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஸ்டீல் நம்ம எடுத்துக்கக்கூடாது, பித்தளையும் எடுத்துக்கக்கூடாது. சின்னதான கண்ணாடி பவுல் இல்லாட்டி செராமிக் பவுல். அப்படி அது இல்லாத பட்சத்தில் வேணால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கு, பழைய அகல் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். ஆனால் கண்ணாடி தான் எப்பயுமே இந்த தாந்திரிக பரிகாரங்களுக்கு அதுதான் பெஸ்ட்டு. இல்லைங்கிறவங்க கூட நீங்கள் எப்படியாச்சும் ஒரு கண்ணாடி குட்டி குட்டி ரெண்டு மூணு பவுல் வாங்கிக்கலாம். இல்லாட்டி நமக்கு நிறைய அந்த கண்ணாடியிலே வந்து ஜார் மாதிரிலாம் கிடைக்கிது. நம்ம காஃபி பொடி வாங்கியிருப்போம், நம்ம ஜாம் பாட்டில் வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரியான கண்ணாடி கு சின்னதான ஒரு பவுலோ சின்ன ஜார் அது மாதிரி கிடைச்சா கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி மட்டும் உப்பு எடுத்துக்கோங்க. அந்த பவுல் ஃபுல்லாக நிறச்சலாம் எடுக்க வேணாம். சாஸ்திரத்துக்கு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு. எதுவுமே புதுசு வாங்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் சமையல் அறையில் என்ன இருக்கோ நீங்கள் அதை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது தாந்திரிக பரிகாரம் தான். அதனால் க நீங்கள் கல்லுப்பு மட்டும் போட்டுட்டு அதில் மூணே மூணு கிராம்பு மட்டும் வைக்கிறீங்க. இந்த மூன்று கிராம்பு வச்சு உங்களுடைய வரவேற்பறை இல்லாட்டி வெளியில் இருக்க வராண்டா இந்த இடத்துல வந்து இப்படி நம்ம கிராம்பு வைக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே அந்த வராண்டாவில் நீங்கள் இப்படி வைக்கிறப்ப ஒரு ஓரமாக யாருக்கும் தெரியாத இடத்துல கூட இப்படி நீங்கள் மறைவாக கூட வைக்கலாம். ஏன்னா வீ சில வீட்டில் வந்து குழந்தைங்க டக்குன்னு தட்டி விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஓரமாக நீங்கள் எங்கேயாச்சும் கட் தட்டாத இடத்துல, ஒரு உயரமான இடத்துல, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இப்படி இந்த கல்லுப்போடு சேர்ந்து கிராம்பு வைக்கிறப்ப நம்முடைய வீட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த கெட்ட எனர்ஜி, நம்ம வீட்டிலேருந்து போகக்கூடிய அந்த எனர்ஜி, இது எல்லாமே நமக்கு கரெக்டாக பேலன்ஸ் ஆகி குடும்பத்தில் இருக்கிறவங்கள என்றைக்குமே நல்ல ஒரு சமநிலையில், நல்ல ஒரு மனசு வந்து நல்லபடியான ஒரு மனநிலையில் வந்து வைக்கிறதுக்கு இது உதவும். நம்ம மனசு நல்லபடியாக இருந்தாலே போதும், நம்ம நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பித்து நம்ம எங்கே எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கு நல்லபடியாக ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி கிராம்புக்கு வந்து நீங்கள் வந்து கல் உப்போட சேர்த்து வைக்க சொல்கிறது. அடுத்தது வந்து நம்முடைய வரவேற்புரை. பொதுவாக வெளியில் இருக்க யார் வீட்டுக்குள்ளே வந்தாலுமே நம்முடைய ஹாலில் தான் உட்கார வைப்போம். ஹாலில் சேர் இல்லாட்டி சோஃபாவில் உட்கார வைப்போம். அப்போ எப்படிப்பட்ட ஆளுங்களாக வேணாலும் இருக்கட்டும், சொந்தக்காரங்க, வெளி ஆளுங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு தட்டல், ஒரு ஒரு சின்னதான ஒரு இது இருக்கும். நம்ம நல்லாயிருக்கோம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு எண்ணங்கள் இருக்கும். இல்லாட்டி அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு கஷ்டங்களை சொல்லிக்கிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க. அதுக்கு நம்ம ஒரு ஆறுதல் படுத்துவோம். அப்படி ஏதாவது ஒரு அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸு, நம்முடைய ஆளுங்களே வெளியிலேருந்து போயிட்டு வர ஆளுங்க நம்ம கொண்டு வரக்கூடிய அந்த எனர்ஜியும் ரொம்ப லோவாக இருக்குது, ரொம்ப பேடாக இருக்குன்னா அப்பையும் அந்த சரௌண்டிங் ஹால் ஃபுல்லாகவே இது மாதிரியான கெட்ட விஷயங்கள், கெட்ட எனர்ஜி இருந்துகிட்டே இருந்ததுன்னா நமக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு ஐஸ்வர்யங்கள் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் ஹாலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சின்னதான அதே மாதிரி ஒரு கண்ணாடி தட்டு இல்லாட்டி ஒரு கண்ணாடி பவுலில் மூணே மூணு கிராம்பு மட்டும் எடுத்து ஒரே ஒரு அந்த ஒரு தட்டில் மட்டும் எடுத்து வச்சு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஓரமாக வச்சுருங்க. பவுல் இல்லாட்டி ஒரு தட்டு எடுத்து மூணு கிராம்பு மட்டும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சு பாருங்கள். அதனுடைய நறுமணமாக இருக்கட்டும், அது அங்கே இருக்க இருக்க நம்முடைய வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதை க்ரியேட் பண்ணி நமக்கு வந்து அந்த பண வரவுக்காகவும் சரி, பண செழிப்புக்காகவும் இந்த கிராம்போட வாசம் வீட்டில் இருக்க இருக்க நமக்கு அந்த இடத்துல மகாலட்சுமி யோகம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு க்ரியேட் ஆகுங்க. அதனால் இந்த ஒரு இது ஹாலில் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்த மூணாவது மிக முக்கியமான இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சமையலறை தான். நமக்கு என்ன கோபதாபங்கள், சந்தோஷமோ கோபமோ எது இருந்தாலுமே பெண்கள் காட்டக்கூடிய ஒரே இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அடுப்படி தான். ஏன்னா அடுப்படிக்குள்ளே நுழைஞ்சிட்டா ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ஹாப்பி மூடாகி நம்ம சமைப்போம். ஒரு ஒவ்வொரு நேரம் நமக்கு அந்த அடுப்படியில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் நிறைய இருந்தால், கொஞ்சம் வேலைகள் நமக்கு அதிகமாக இருந்தால், இல்லை வீட்டு ஆளுங்க மேலே நமக்கு ஒரு கோபங்கள், கணவர் மேலே சண்டை, இல்லை வெளியில் இருக்க கோபங்கள், இது எல்லாத்தையுமே காமிக்கிற இடம் அந்த இடத்துல நின்று தான் நம்ம ரொம்ப கத்தி கத்தி பேசுறது, சண்டை போடுறது, நம்ம டக்குன்னு பசங்க கிட்ட கோவப்படுறது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கிச்சனில் தான். ஆனால் அந்த ஒரு தவறை மட்டும் இனிமேட்டு பண்ணாதீங்க. ஏன்னா இப்படி கிச்சனில் நின்று நம்ம நெகட்டிவ்ஸாக நம்ம வந்து பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம வந்து சம் நம்ம கத்தி ஒரு மாதிரி ஒரு எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறப்ப நம்ம சமைக்கக்கூடிய பொருள் கூட நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நெகட்டிவ்ஸாக மாற ஆரம்பிக்கும். அது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்காது. அதனால் அடுப்படியில் அதிகபட்சமாக மேக்ஸிமம் வந்து நம்முடைய கோபத்தை இது மாதிரிலாம் நெகட்டிவ்ஸாக திங்க் பண்ணாமல் நம்ம வந்து நம்ம நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கணும். அதற்காக தான் அடுப்படியில் நீங்கள் உங்களுக்கு உயரத்தில் நல்ல எந்த இடத்துல உங்களுக்கு இடம் இருக்கோ, அதாவது கையில் தட்டாத ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல மூணே மூணு கிராம்பு மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக நமக்கு அந்த இடத்துல தன ஆகர்ஷணம் வந்து நல்ல ஒரு பணவரவு, பணப்புழக்கம், அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மனநிலைமையை வந்து மாற்றக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த வீட்டோட மூன்று இடத்துல நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து கிராம்பை மட்டும் நீங்கள் இப்படி எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்களுடைய பணப்புழக்கம் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். வீட்டோட அந்த பணத்துடைய ஒரு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு உயர ஆரம்பிக்கிறது, வருமானங்கள் பெருகி நம்மளும் ஒரு நல்ல ஒரு பணத்தோடு நல்லா இருக்கிறத வந்து நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. கூடுதலான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சித்திரை மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை இன்றைக்கி ராத்திரி, இப்போ பகலில் காலையில் ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. இப்போ பகல் ஒன்று டு ரெண்டு பண்ணுறவங்க பண்ணலாம், ராத்திரி எட்டு டு ஒம்பது பண்ணுறவங்களும் பண்ணலாம். இதற்கு வந்து நம்ம பீரியட்ஸ் இதெல்லாம் கணக்கே கிடையாதுங்க. உங்கள் வீட்டு சக்கரை டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து கொஞ்சோண்டு ஒரு சக்கரை வேணால் தனியாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன கண்ணாடி பாட்டில், நம்ம சொல்கிற மாதிரி கண்ணாடி பாட்டில் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். இல்லாட்டி பழைய பாட்டில்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் அதை கழுகி எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஒரு வேறு இல்லைம்மா இப்போ எமர்ஜென்சிக்கு ஒரு ஸ்டீல் டப்பா தான் இருக்குன்னா சரி ஸ்டீல் டப்பாவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது சின்னதான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். சர்க்கரையோட ரெண்டே ரெண்டு கிராம்பை மட்டும் நீங்கள் போட்டு இன்றைக்கி பாருங்கள். அந்த சுக்கிர ஹோரையில் இந்த ரெண்டுமே மகாலட்சுமிக்கு உரியது. அப்போ இந்த ஹோரையும் சரி, சர்க்கரையும் சரி, கிராம்பும் சரி, இந்த மூணுமே சேர்ந்து அந்த இடத்துல கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவை கொண்டு வந்து தருங்க. அதனால் இந்த சின்னதான ஒரு டிப்ஸை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மறக்காமல் இந்த பதிவு எப்போ பார்த்தாலுமே இந்த மூணு இடத்துல இந்த கிராம்பை வைங்க. இந்த கிராம்பு எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த கிராம்பை மாற்றிட்டு புது கிராம்பு வைக்கலாம், அவ்வளோதான். இது நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம். பீரியட்ஸ் இருக்குது அந்த கணக்குகள்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் இந்த தாந்திரிக பரிகாரம் செய்யலாம். கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக ப ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.